ம். அண்ணா, இந்த அபிராமி ஹோட்டலில் நேற்று வந்து இன்விடேஷன் கொடுத்துருப்பாங்க. ப்ரெஸ் மீட் எதுவும் ஆரம்பிக்க போகுது.
சட்டமன்ற தேர்தலில் அருந்ததியர் மக்களுக்கு அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்குகின்ற இந்த 2016 சட்டமன்ற பொது தேர்தலிலே எந்த அரசியல் கட்சிகள் அருந்ததியர் மக்களுக்கு அதிக சட்டமன்ற வேட்பாளரை கொடுக்கின்றதோ அந்த கட்சிக்கு அகில இந்திய மக்கள் கட்சி ஆதரவு அளிப்பது என்று தீர்மானம் நாம் வருகின்ற 21/2/2016 தேதி சென்னையிலே நடைபெறுகின்ற பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய பிரதிநிதிகளை அழைத்து அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலே சிறப்பு அழைப்பாளராக அவர்களை அழைக்க உள்ளோம். அந்த சிறப்பு அழைப்பாளராக அழைத்து அவர்களிடத்தே எங்களுடைய அருந்ததியர் மக்களுடைய கோரிக்கையை முன்வைக்க போகிறோம். அந்த கோரிக்கையை ஏற்று யார் முன் வந்து அதிக சட்டமன்ற தொகுதிகளை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றியை இந்த அகில இந்திய மக்கள் கட்சி தேடித்தந்து அவர்கள் ஆதரவு அளிப்பது என்று முடிவு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை சொல்லுங்கள்.
கோரிக்கை சொல்லுங்கள்.
கோரிக்கை வந்து அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு வந்து 3% வழங்கப்பட்டது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தால் அருந்ததியர் மக்களுக்கு சரியான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தினுடைய உறுதி கூறியிருந்தார். ஆனால் இதுவரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் மௌனம் சாதித்து வருகிறார்கள். தமிழக மக்கள், அருந்ததியர் மக்கள் வந்து ஒண்டிவீரன் அவர்களுக்கு மணிமண்டபம் குதிரையிலே செல்லுகின்ற உருவத்திலே மணிமண்டம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த கோரிக்கைகள் வந்து தற்போது நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இந்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் தளபதி ஒண்டிவீரன் அவர்களுடைய மணிமண்டபத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அருந்ததியர் மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே வேற தாழ்த்தப்பட்ட மக்களை வேட்பாளராக அறிவிப்பது அந்த அருந்ததியர் மக்களை அவமானப்படுத்துவதாக தெரிகிறது. ஆகவே அருந்ததியர் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே அந்த அருந்ததியர் மக்களுடைய வேட்பாளர்களாக தேர்வு செய்து அரசியல் கட்சிகள் வேட்பாளராக தேர்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.